இதுவரை இப்படி ஒரு நடைபயணத்தை தமிழ்நாட்டில் யாரும் நடத்தியது கிடையாது. எத்தனையோ தலைவர்கள் நடைபயணம் நடத்தியிருக்கின்றார்கள். வைகோ அவர்கள் நடந்திருக்கிறார், குமரி அனந்தன் ஐயா அவர்கள் இப்படி தான் நடந்திருக்கிறாங்க. இதுக்கு முன்பு சில தலைவர்கள் எல்லாம் இந்த நடைபயணம் ஏதோ ஒரு நோக்கத்திற்காக. ஆனால் நம்முடைய நடைபயணம் ஒரு வித்தியாசமானது. இது இந்த நடைபயணம் மூலமாக ஒவ்வொரு பகுதிக்கும் சென்று, ஒவ்வொரு தொகுதிக்கும் சென்று, ஒவ்வொரு மாவட்டத்தில் அங்கே மக்களை சந்தித்து அங்கே இருக்கின்ற பிரச்சனைகளை எடுத்து ஆர்ப்பாட்டம், போராட்டம், அங்கே ஒரு பேனர் வைத்து திடீர் போராட்டம், திடீர் ஆர்ப்பாட்டம், அதன் பிறகு ஒரு மாலையில நடைபயணம், அதன் பிறகு மிகப்பெரிய பிரம்மாண்டமான பொதுக்கூட்டங்கள். இதெல்லாம் ஆளும் கட்சி திமுக கூட இப்படி செய்ய முடியாது.